Hi friends, Anbudan Smile YouTube channel சார்பாக உங்கள் அனைவருக்கும் என் அன்பு வணக்கங்கள். நான் உங்கள் தனசேகரன். இன்று நாம் பார்க்க போகிற பதிவு பார்த்திங்கன்னா சம்பங்கி பூத்தோட்டங்க. இது வந்து பார்த்திங்கன்னா என் நண்பருடைய தோட்டம் தாங்க. இப்போ நம்ம எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டம் சத்தியமங்கலம். சத்தியமங்கலத்துலேருந்து ஒரு சுமார் ஒரு ஏழு கிலோமீட்டர் தொலைவில் தாங்க கொண்டபிநாயகன் பாளையங்கிற ஒரு ஊர் இருக்குது. அங்கே என்னுடைய நண்பர் வந்து தோட்டம் வச்சுருக்காருங்க. அவருடைய பேர் பார்த்தீங்கன்னா ஆனந்தன், விவசாயி. அவரோட தோட்டத்தில் சம்மங்கியை தான் போட்டிருக்காங்க. வாங்க, சம்மங்கியை வந்து எப்படி பராமரித்து வளர்க்கிறது, சம்பங்கி சம்பங்கி பூவை பற்றி நாமளும் தெரிஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், விளைச்சல், அதோட பயன்கள், பராமரிப்பு பற்றியும் பார்க்கலாம்.
கேட்க போகிறோம். சம்பங்கி பூ பற்றி நம்ம இவர்கிட்ட தான் கேட்க போகிறோம். வாங்க. இது எப்படிங்கன்னா
இது சம்பாங்கி வந்து முதல் கிழங்கு நம்ம வாங்கி போடுறது.
கிழங்கா ஃபஸ்ட்டு வாங்கி போகிறோம்.
ஏக்கராவுக்கு ஒரு ஒன்றே கால் டன் பிடிக்கும் கிழங்கு. கிழங்கு சீசனை பொறுத்து போ கிலோ பத்து ரூபா பாஞ்சு ரூபாய்க்கு கூட கொடுப்பாங்க. முப்பது ரூபாய்க்கும் போய்க்குது. நான் அடிக்கல பாஞ்சு ரூபா கிலோ.
நீங்கள் கிடைக்கல பாஞ்சு ரூபா.
கிலோ பாஞ்சு ரூபா. இது ரெண்டு டன் கிழங்கு பிடிச்சிக்குது. ஒன்றே கால் ஏக்கரா. ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் இருபத்தஞ்சி சென்ட் வரும்.
ஒன்னேகால் ஒன்னேகால் ஏக்கராவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டன்,
ஒரு ஏக்கரா முப்பது சென்ட் வரும். ரெண்டு டன் கிழங்கு பிடிச்சிக்குது.
ஒரு ஏக்கரா முப்பது சென்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டு டன் கிழங்கு பிடிச்சிருக்குது. ஏன்னா நம்ம இது பண்ணுறதுக்கு
ஆமாம், இதுலேயும் பேப்பர் போட்டு போடலாம், மேலே பில்லு வராமல் இருக்கிறதுக்கு.
பேப்பர் போட்டு
ம் ஆறு அடி பெட்டு ஓட்டுறாங்க. இந்த படைக்கால் படைக்கால் ஆறு அடி பெட்டு மட்டும் நாலு.
இப்போ நம்ம கிழங்கா தான் வைக்க போகிறோம். கிழங்கு தான் வந்து அப்படியே இதாக இப்போ.
ம் இது வந்து பெட்டு நாலரை அடி, நாலரை அடி பெட்டு.
ஓகேங்க,
பார் இந்த வாய்க்காலாட்டு இருக்குதுல்ல, பார் வந்து ஆறு அடி. நா நாலு அடி பாரில் நாலு கிழங்கு ஒன்றுலாம். நாலரை அடி பாரில் ஒரு லைனுக்கு நாலு கிழங்கு ஒன்றுலாம்.
ஓகே ஓகேங்க.
இந்த சைடு ரெண்டு செடி, இந்த சைடு ரெண்டு செடி பறிக்கிற மாதிரி ஈஸியாக எடுத்துக்கலாம். அப்படி திரும்பி திரும்பி ம் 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 இந்த சைடு ரெண்டு செடி, இந்த சைடு ரெண்டு செடி எடுத்துக்கலாம்.
நம்மளுக்கு வலிக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம அப்படியே இது எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் நம்ம வந்து இது நம்ம கிழங்கு போடுற போடுறோன்னா பேப்பர் போட்டு போடலாம். அது செலவாகுது. அதுக்கு டியூப் வந்து சொட்டு நீர் டியூப் புதுசாக இருக்கும். நம்மளுக்கு பழசுனால நிறைய ஒரு சொட்டுறதில்ல. அஞ்சு வருஷம் ஆகி போச்சு.
அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு.
நிறைய பக்கம் சொட்டுறதில்ல, அடப்பு இருக்கிறதுனால தெரியாதுல்ல. பேப்பர் போட்டால் பில்லு வராது.
இது எப்படிங்கன்னா கிழங்கா போட்டு எத்தனை மாதத்துல அது இதாகுங்கண்ணா?
நல்லா வந்தால் இப்போ இது கரெக்டாக நாலு மாதம் ஆகுது.
ஓகேங்கண்ணா.
ஏழு கிலோ எட்டு கிலோ வருது.
நாலு மாதத்துல ஏழு கிலோ எட்டு கிலோ வருதுங்க.
ம் கரெக்டாக நூற்றி இருபது நாள் ஆச்சு.
நூற்றி இருபது நாள் ஆச்சு.
ம் கரெக்டாக பராமரி பில்லு மெயினாக பில்லை தொலாவிடணும். ஒரு இருபது நாள் இருபத்தஞ்சி நாளைக்கு பில்லு தொலாவி காடு பில்லு இல்லாமல் வச்சுட்டு செடி சீக்கிரம் எழுந்திரிச்சிருக்கு.
ஓகே ஓகேங்க.
ஒரு இருபத்தஞ்சி நாள் கடைசிக்கு ஒரு மாதத்துக்கு ஒரு கணக்கு உப்பு கொடுத்துட்டே இருக்கணும்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ செடியில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு இடத்துல மட்டும்தான் பூ வருதுங்கன்னா இது இந்த ஒரு இதுக்கு மட்டும்தான் பூ.
இல்லை, இது பொரிச்சாச்சு, இது பூ எடுத்தாச்சு.
ம்.
இது அப்புறம் நாளைக்கு இது எடுத்துக்கணும், கரெக்டாக எடுத்துடணும்.
ஓ, எடுத்துட்டு
இது எடுத்துட்டோம்னா மறுபடியும் அதில் தூர் கட்டி இன்னொரு புதுசாக வரும்.
ஓ இது எடுத்தால் தான் இனி அதில் மறுபடியும் வராதுங்களா?
இது யூஸ் இல்லை, அவ்வளோதான். இதை எடுத்து இது மாட்டுக்கும் கூட போட்டுக்கலாம், மாடு சாப்பிட்டுக்கு.
மாடு சாப்பிட்டுரும்.
ம் ம் அப்படியே சைடில் அப்படியே செடி தூர் கட்டி வர ஆரம்பிச்சிருக்கு.
ஓகே. இது எடுத்துட்டோம்னா மறுபடியும் அதே இடத்துல வர ஆரம்பிச்சிருங்களாண்ணா? ஓ, அப்படி போகலாம்.
இதுலேயும் பேப்பர் போட்டு போடுறாங்க. புது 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 டியூப் வந்து பேப்பர் போட்டு போடலாம்.
ஓ,
பேப்பர் போட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு பில்லு வராது, கோரைக்காகாது. கோரை வந்து பேப்பர் போட்டுரு. பில்லு வகையாக வந்து பேப்பர் போடலாம். புது டியூப் போட்டு பில்லு அதிகமாக களை வராது. பேப்பரு ஏக்கராக்கு அப்படின்னு ஒரு முப்பதாயிரம் முப்பத்தஞ்சாயிரம் ஆயிரும் பேப்பர் போட்டு அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க.
பேப்பருங்க பேப்பருங்க
இந்த பெட்டு ஓட்டி வச்சிட்டோம்னா அவங்களும் பேப்பர் போட்டு அந்த ஓட்டை போட்டிருக்கு, நாலு ஓட்டை போட்டு கிழங்கு ஓட்டை போட்டு அவங்களே அவங்களே பேப்பர் போட்டு கொடுத்துருவாங்க.
அதில் மட்டும்தான் செடி வருங்கண்ணா, மீதியில் செடி வராது.
அவங்களுக்கு அந்த பேப்பர் ரோல் கணக்கு இருக்குது, ரோல் எத்தனை ரூபான்னு அவங்களே போட்டு கொடுத்துருவாங்க.
ஓ,
நம்ம அந்த அந்த ஓ ஓட்டை நேரம் ஒரு அந்த கிழங்கு மட்டும் ஊனிட்டோம்னா அப்படியே செடி மட்டும் மேலே அப்படியே முட்டிட்டு வரும் செடி. அப்புறம் மாதத்துக்கு ஒருக்க உப்பு கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்தா மட்டும் இதில் மறுபடி அரும்பு வச்சுட்டே இருக்கும். மறுபடியும் மொக்கு புதுசாக உரம் பில்லை தொலாவணுன்னே ஏதோ ஒரு உரம் கொடுத்துருவாங்க.
உப்புங்கண்ணா உரம்
பில்லுன்னு தொலாவணுன்னா ஏதோ ஒரு உரத்தை கொடுத்துட்டே இருக்கணும். கொடுத்தோம்னா நமக்கு வைக்குது. மெயினாக இது ஸ்ப்ரிங்க்லர் போடணும். நான் ஒன்றும் போடல. அமௌண்ட் ஒரு ஸ்ப்ரிங்க்லர் மேலே அந்த தண்ணி அடிக்குதுல்ல ஸ்ப்ரே மாதிரி, அது போட்டால் கள்ளி பூச்சி விழுகாது.
அப்படின்னாங்கண்ணா? ஓ, தண்ணி. ஆமாம் ஆமாம். ஓ
மெயினாக வெய்ய வெய்ய காலத்துக்குள்ளே ஓடணும். விசுக்கும் பிடிச்சி இப்படி உடஞ்சி போயிடும். ஓகே, கரெக்டாக இது பிடிச்சி எடுக்கணும்.
ஓ
இது உடஞ்சி போயிடுச்சா கரெக்டாக இது பிடிச்சி கரெக்டாக இப்படி இப்படி பிடிச்சிக்கணும் தண்டை.
ஓ, தண்டை பிடிச்சி தான் அதை எடுக்கணும்.
இல்லைன்னா அது லேசாக மெல்லிசாக இருக்கனால கையோடயே வந்துடும். நம்ம கரெக்டாக ஒரு முப்பது நாளைக்கு வரைக்கும் உரம் புல் பில்லு பூரா எடுத்துட்டோம்னா ஆள் வந்து களை எடுத்துட்டாங்கன்னா காடு சுத்தமாக இருக்கும்போது நம்ம மறுபடியும் அடுத்த நாள் உப்பு ஓட்டுறக்கு ஆரம்பிச்சிருவாங்க. மறுபடியும் பில்லு வரக்குள்ளே மறுபடியும் மறுபடியும் செடி நெஞ்சுக்கு
ஓ,
உரம் கொடுத்தோம்னா இது மாதிரி மொக்கு மாதிரி பெருசாக
இது மறுபடியும் ரிப்பீட்டாக எவ்வளோ நாள் வந்துகிட்டே இருக்குங்கண்ணா?
இது நல்ல காடாக இருந்தால் ஆறு வருஷம் ஏழு வருஷம் வரைக்கும் வருது. குறைஞ்சது அஞ்சு வருஷம் வருது.
அஞ்சு வருஷத்துக்கு வருதுங்க.
மினிமம் மூணு வருஷம். எவ்வளோ மோசமாக இருந்தால் ஒரு மூணு வருஷம் வரைக்கும் ஈல்டு வருது.
மூணு.
அதுக்கப்புறம் அஞ்சு வருஷம் வரைக்கும் உள்ள ஒருத்தர் ஏழு வருஷம் கூட விட்டுருக்குறங்கிறாங்க.
ஓ
அந்த செம்மண் காட்டுக்குள்ளே அது செட் ஆகுது. அந்த செம்மண், அந்த ஜல்லி, அந்த சைடு பார்த்துக்கிட்டு செம்மண் காடு, அந்த மணல் காடு.
ஆ
நம்மளது வந்து களிமண் காடு. ஈரம் ரொம்பவுமே கோர்த்துக்கு கோர்த்ததுன்னா இது மாதிரி பூ அழுகல் ஒரு மழை வந்தால்
ஓ, இது வந்து செம்மண் காட்டுக்கு ரொம்ப நல்லா இருக்குங்க.
செம்மண் காடு நல்லா ஜல்லி காடு மாதிரி இருந்துச்சுன்னா நல்லா சூட் ஆகுது. கண்டிப்பாக ஸ்ப்ரிங்க்லர் போட்டாகணும். இப்போ இது ஏக்கராக்கு ஒரு அறுபது ரூபா சொல்லிக்கிறாங்க ஸ்ப்ரிங்க்லருக்கு. நம்மளுக்கு ஒன்றே கால் ஏக்கரா வருது. இந்த ஒன்றே கால் ஏக்கராக்கு அறுபது ரூபா சொல்கிறாங்க. ஏக்கராக்கு நாற்பது ரூபா சுமார் வர மாட்டேங்குது. ஸ்ப்ரிங்க்லர் போட்டோம்னா பிரச்சனை இல்லை. நான் இப்போ பனி காலங்கிறனால போடல. இல்லைன்னா அந்த வெயில் காலத்தில் கள்ளிப்பூச்சி விழுகிறதுக்கு ஆரம்பிச்சிடும்.
ஓ
கள்ளிப்பூச்சி விழுந்ததுன்னா அப்புறம் செடி சீக்கிரம் முடிஞ்சிடும். ஒரு வருஷம் ரெண்டு வருஷத்துலையும் கூட காடு அழிக்கிறாங்க. அப்புறம் அந்த அழுகல் வந்தால் தான் இந்த மழை தொடர்ந்து மழை பெஞ்சாதான் இந்த அழுகல் வர்றது. போன மொக்கு இந்த அழுகல்.
ஓ,
மெயினாக நம்ம கிழங்கு போட்டு ஒரு நாற்பது நாள் வரைக்கும் ஒன்றும் கொடுக்க தேவையில்லை. ஒரு முப்பத்தஞ்சு நாள் நாற்பது நாள் ஆகி செடி வந்ததுக்கப்புறம் நாற்பத்தஞ்சு நாளைக்கு மேலே ஏதோ ஒரு உரம் கொடுக்கணும், வீசி விடலாம். டிஏபியோ இருபத்தி இருபது ஃபேக்டாம்பாஸும் ரெண்டு மூட்டை வீசிக்கிறேன் இதுக்கு நாற்பத்தஞ்சு நாள் ஆகி ஃபேக்டாம்பாஸு.
ஓ
அதுக்கப்புறம் மறுபடி பூடு வந்துருச்சு. அப்புறம் பூட்டை தொலை விட்டு அடுத்த நாளே மறுபடி டிஏபியுமே சிஎம்எஸ்ன்னு இருக்குது, கால்சியம் மெக்னீசியம் சல்ஃபர், அந்த ரெண்டையும் கலந்து வீசி விட்டுருக்குறேன். வேர் மருந்து கொடுத்துட்டே இருக்கணும். அப்போ தான் அந்த வேர் புழு விழுந்துன்னா செடி வெளுத்த மாதிரி வரும். அப்புறம் ரெண்டு வருஷத்துக்கு காடு கெட்டு போயிடும், கிழங்குலாம் பூ வர வராது. அதனால் வேளாண் ப்ரைம்னு ஒன்று இருக்குது. அது அரை லிட்ரு நாலாயிரம் வருது.
அரை லிட்டரே நாலாயிரம் இருக்குது.
ஏக்கராக்கு அரை லிட்ரு விடலாம், ஒரு ஏக்கராக்கு விடலாம், ட்ரிப்பிள் விட்டுடலாம்.
அந்த அரை லிட்டர் எவ்வளோ தூரத்துக்கு அடிக்க முடியுங்க? ஓ
அந்த ட்ரம் வச்சுக்கிறேன் பாரு, உப்பு கொடுக்க நான் காட்டுறேன்.
ஓ
அரை லிட்ரு அதில் விட்டுடலாம்.
ஓ
அந்த ட்ரம் நிறைய நூறு லிட்ரு தண்ணி ஊற்றி அந்த அரை லிட்ரு மருந்து கலக்கி ட்ரிப்பிள் விட்டால் கீழே அடி போய்க்கு வேருக்கு போய்க்கு. அப்புறம் ஆல் நைன்டீன் ஒரு உப்பு இருக்குது, அது சிப்புமே நாலாயிரரூவா வருது, இருபத்தஞ்சி கிலோ சிப்புமே. அது டேங்க் ஐம்பது கிராம் போட்டு மேலேயும் கூட ஸ்ப்ரே பண்ணலாம். மொக்கு புதுசாக வைக்கி ஃப்ரெஷ்ஷாக வைக்கி மொக்கு நல்லா வரும்.
நல்லாயிருக்கு.
அப்புறம் வேறு என்ன, வேறு அவ்வளோதான். அப்புறம் மற்றபடி ஒன்றும் இல்லை. நம்ம கரெக்டாக பக்கம் பில்லு மட்டும் தொலாயிட்டோம்னா போதும். செடியில்
ஓகேங்க.
பில்லு தொலாயிட்டோம்னா காடு சுத்தமாக நாலு மாதத்துல ஏழு ஏழு கிலோ ஆறு கிலோ வருதுன்னா பரவாயில்லைங்கிறாங்க. ஒரு மூணு கிலோ மூணு மாதம் மூணு மாதம் ஒருத்தர் போன வாரம் கொண்டாந்து மூணு மாதம் ஆச்சுன்னு ஒன்றரை கிலோ கொண்டாந்துக்கிறாங்க. மூணு மாதத்துக்கு ஒன்றரை கிலோ தான் கொண்டாந்துக்கிறாங்க.
மூணு மாதத்துக்கு ஒன்றரை கிலோ வாங்க.
நான் மூணு மாதத்துலேயே நாலு கிலோ கொண்டு போயிட்டு இருந்தேன். இப்போ ஏழு கிலோ எட்டு கிலோ வருது. மறுபடியும் புதுசாக மொக்கு வச்சுட்டு இருக்குது. இன்னொரு இன்னொரு மாதம் தை மார்லிங்கும் போது உனக்கு பத்து கிலோ தாண்டலாம். பத்து கிலோ பத்து கிலோ பாஞ்சு கிலோ வருது.
பத்து கிலோ.
பூ போடுறது அப்புறம் நான் காட்டுறேங்க வாங்க.
ஓகேங்க.
என்ன ரேட்டு போகுதுங்கண்ணா கிலோ?
கிலோ ஒவ்வொரு நாளைக்கு ஒவ்வொரு ரேட் போகுது. அந்த ஓணத்தன்னைக்கு கூட ஒரு முந்நூற்றம்பது ரூபாய்க்கு போச்சு. அடுத்த நாள் இரநூத்தம்பது போச்சு. அப்புறம் நார்மலாக நாற்பது முப்பது, ஒரு நாள் மூட்டை இருபத்தஞ்சி ரூபாய்க்கு போச்சு.
சரி சரிங்க.
நாற்பது ஐம்பது, முந்தா நேற்று எண்பது, நேற்று எழுபது, அறுபதுக்கும் போகுது. அதுக்கு முந்தின நாள் அறுபதுக்கு போச்சு. நூறுரூவாய்க்கும் போகுது. அப்புறம் இந்த மார்லி முப்பது நாளுமே உங்களுக்கு ரேட் இருந்துகிட்டே கோயில் விசேஷம்னா,
சபரிமலை சீசன் காட்டி இருக்குங்க.
அப்புறம் முருகன் கோயில் மார்கழி மாதம் எல்லாம் நூறுரூவா எண்பது ரூபா ஆவரேஜாக போயிட்டே இருக்குது.
சரி சரிங்க.
இது காலையில் நேரமாக வந்து ரெண்டு ஆள் இருந்தால் தொலாவிடலாம் ஈஸி. மல்லிகைப்பூ அப்படி இல்லை. இது வந்து ரெண்டு ஆள் கரெக்டாக ஒரு அஞ்சு மணிக்கு எழுந்திரிச்சோம்னா ஒரு நாலு நாலரைக்கு எந்திரிச்சு வந்தோம்னா ஒரு ஏழரைக்குள்ளே தொலாவிடலாம். நாலு மணிக்கு வந்தோம்னா ஒரு முப்பது கிலோ வரைக்கும் தொலாவிடலாம்.
ரெண்டு பேர் போதுங்க.
நாலு பேர், சரி ரெண்டு பேர்.
சரி சரிங்க.
நாலு மணிக்கு வந்துட்டோம்னா ஒரு எட்டு மணிக்குள்ளே தொலாவிடலாம்.
அப்படியே பூ எடுத்துக்கோங்க சுரேஷ்.
பார்க்கணும்.
ஆ
விலங்குகள் நடமாட்டம் யானை அந்த மாதிரிலாம் வருதுன்னு சொல்கிறாங்க.
யானை வந்தது.
இந்த
அப்புறம் இப்போ அங்கே பள்ளம் வாரியாட்டம் எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. யானை இந்த சைடு வராத அளவுக்கு ஃபாரஸ்ட்லேயே அங்கே எடுத்துகிட்டு இருக்கிறாங்க.
சரி சரிங்க.
பெரிய வாய்க்கால் மாதிரி எடுத்துகிட்டு இருக்கிறாங்க, இறங்குனா ஏறாத அளவுக்கு.
அப்படிங்களா?
ஃபாரஸ்ட்டு இல்லாட்டி வரும்.
புலியெல்லாம் இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சிறுத்தை ஒரு டைம் வந்தது.
சரி சரி.
அங்கே பார்த்தாங்களாமா, நாங்கள் பார்க்கல. பக்கத்து தோட்டத்தில் அந்த ஃபாரஸ்ட்டுக்கிட்டேயே வந்ததாம்மா.
சரி சரி. சரி சரிங்கண்ணா.
சொந்த கம்பளத்துக்கார தோட்டம்பாங்க, எங்கள் சீனி தோட்டம். அங்கே வந்து எங்கள் ஆட்டை பிடிச்சிக்குது காலை நைட்டு கத்திச்சின்னு எந்திரிச்சு ஓடினாங்களாமா. சிறுத்தையாம்மா அப்புறம் ஓடிச்சாமா.
சரி சரி.
இது பக்கத்தில் தானுங்களாண்ணா?
அதுக்கப்புறம் இங்கே பார்க்கல. அது ஃபாரஸ்ட்டுக்கிட்டேயே நடமாட்டம் ரெண்டு கிலோமீட்டர் நம்ம தோட்டத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் ஒன்றரை கிலோமீட்டர்.
சரி சரிங்கண்ணா. ஒரு ஒரு ரெண்டு கிலோமீட்டர் வருங்களா? சரி சரிங்கண்ணா.
ஓ,
இதில் ம் நூறு நூறு லிட்டர் ட்ரம்மு அங்கே வச்சு இரநூறு லிட்டர் ட்ரம்மு.
ஓ, இதுதான் சொட்டு நீர் பாசனங்களா? சரி சரிங்க.
நூறு லிட்டர் ட்ரம்மில் உப்பை கொட்டி மிக்ஸ் பண்ணி ஒவ்வொரு கேட்டு வரைக்கும் எடுத்துக்கலாம். தண்ணி நக்கி எடுத்துக்கிட்டோம்னா அந்த கேட்டு ஓப்பன் பண்ணிவிட்டு கீழே அடித்தா அங்கே போய் தண்ணியோட மிக்ஸ் ஆகி.
இந்த ட்ரம்மில் இருந்தால் போதுங்களாண்ணா?
இதில் ட்ரம் நிறைய உப்பு போட்டு இது உள்ளே போட்டு இது ஓப்பன் பண்ணால் ஏர் இழுக்கு. இழுக்கும்போது இது எல்லாம் கொஞ்சம் நல்ல தண்ணியை அடைச்சி அடிச்சிட்டு வந்தோம்னா உப்போடு இழுத்துட்டு போகும்.
இது எல்லாமே அப்படியே.
இது ஒவ்வொரு கேட்டாலுக்கும் ஒவ்வொரு ட்ரம் விட்டுடலாம். நாலு கேட்டாலும் விடணும்.